THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கவிஞர் வாலி காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு பாடல்கள் எழுதுவதில் வல்லவர். அதனால்தான் அவர் வயதானாலும் அவரது பாடல்கள் என்றும் இளமையாகவே உள்ளன. அந்த ஒரே காரணத்திற்காக, அதாவது இன்றைய இளைஞர்களையும் கவரும் விதத்தில் அவரது பாடல்கள் இருப்பதால் வாலிப கவிஞர் வாலி என்று அழைக்கப்பட்டார். அப்பேற்பட்ட வாலி ஒருமுறை விழா ஒன்றில் ஆச்சரியமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எம்ஜிஆர் நடித்த எங்கள் தங்கம் படத்துக்காக பாடல் எழுதி கொண்டிருந்தாராம். படத்தின் இயக்குநர்கள் கிருஷ்ணன், பஞ்சு, தயாரிப்பாளர் முரசொலி மாறன், எம் எஸ் வி தான் இசையமைப்பாளர். அது ஒரு காதல் பாடல். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பாடுவது போன்ற அருமையான பாடல். அதற்கு எம் எஸ் we tune போட்டுவிட்டு கவிஞர் வாலியை பார்க்கிறார். பாடலின் முதல் வரியை சட்டென்று சொல்கிறார், நான் அளவோடு ரசிப்பவன் என்று. ஆஹா சூப்பர் என அங்கிருந்தவர்கள் எல்லாரும் வாலியை புகழ்ந்து தள்ளுகிறார்கள். உடனே அடுத்து என்ன வரிகள் போடுவாரோ என ஆவலுடன் அனைவரும் அவரையே பார்க்கின்றனர். அவருக்கு வார்த்தைகள் ஒன்றும் பிடிபடவில்லை. நீண்ட நேரமாக எதை எதையோ யோசித்தபடி வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு வெற்றிடத்தையே வெறித்து பார்க்கிறார். ஏனெனில் முதல் வரி முந்திக் கொண்டு வந்ததைப் போல அவருக்கு அடுத்த வரிகள் வரவில்லை. எல்லாரும் அவரையே பார்க்கிறார்கள், அதனால்தான் வரவில்லையோ என்னவோ. வழக்கமாக அவருக்கு வார்த்தைகள் அருவி மாதிரி கொட்டும். ஆனால் ஏனோ அன்று வார்த்தைகள் தட்டு தடுமாறிதான் போனது. என்னாச்சு என்று எம் எஸ் வி ஹார்மோனிய பெட்டியில் கை வைத்தபடி வாலியை பார்த்து கேட்கிறார். அந்த நேரம் பார்த்து அங்கு கருணாநிதி வருகிறார். சொந்த தயாரிப்பு அல்லவா, என்ன சூழ்நிலை என்று உற்று நோக்குகிறார். அதன் பிறகு என்னையா வாலி, பாட்டு எழுதியாச்சான்னு கேட்கிறார். அதை தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறார் வாலி. முதல் வரியை சொல்லுங்கன்னு கேட்கிறார். நான் அளவோடு ரசிப்பவன் என்கிறார் வாலி. கருணாநிதி உடனடியாக அடுத்த வரியை போடுகிறார். எதையும் அளவின்றி கொடுப்பவன். அடடா, இதை தாங்க இவ்வளவு நேரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்வதை போல வாலி அவரை ஆச்சரியமாக பார்க்கிறார். அந்த வரி எல்லோருக்குமே பிடித்து விடுகிறது. எம்ஜிஆருக்கு இதைவிட பொருத்தமாக எழுத முடியாதுன்னு அந்த மேடையிலேயே வாலி சொல்ல சொல்ல கைத்தட்டலால் அரங்கம் அதிர்கிறது. அது மட்டுமல்லாமல் கருணாநிதிக்கு அரசியலில் கொள்கை ரீதியாக மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அவரது பேச்சும் எழுத்தும் அனைவரையும் கவரக்கூடியது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.